வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் கோரிக்கையை தொடர்ந்து பறக்கும் ரயில் சேவை விரைவில் மெட்ரோ நிறுவனத்திடம் ஒப்படைக்க உள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். எட்டாம் வகுப்பு தனித் தேர்வர்களுக்கான பொதுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாளாகும். மேலும் எட்டாம் வகுப்பு தனித் தேர்வர்களுக்கு பொதுத் தேர்வு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, கோவை, தஞ்சாவூர், மதுரை ஆகிய நான்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் அதிநவீன மருந்தியல் பரிசோதனை ஆய்வகங்கள் அமைப்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை வட கடலோர மாவட்டங்களில் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐந்து ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் நூற்றி இருபத்தி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நூற்றி அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான எட்டு புதிய திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் மூலம் புத்தாக்க கண்டுபிடிப்பு கண்காட்சியை திறந்து வைத்து பள்ளி மாணவர்களின் புத்தாக்க கண்டுபிடிப்புகளை பாராட்டி அமைச்சர் அன்பரசன் அவர்கள் காசோலையை வழங்கினார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இன்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தைந்து அரசு மருத்துவமனைகளில் கூடுதல் கட்டடங்கள் கட்ட நூற்றி முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. திருச்சி பஞ்சாப்பூரில் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் திறந்து வைத்துள்ளார். புதுக்கோட்டை பொற்பானை கோட்டையில் இரண்டாம் கட்ட அகழாய்வு நிறைவடைந்துள்ளது. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு தொல்பொருட்கள் கிடைத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யோகா, இயற்கை மருத்துவம் படிப்பில் சேர இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. கடலூர், மயிலாடுதுறை நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரயில் மூலமாக சென்னை திரும்பினார். கலைஞர் உரிமைத் தொகை கோரி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையில் தவெக கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இம்மாநாட்டிற்கான பந்தல்கால் நடும் விழா சிறப்பு பூஜைகளுடன் நடைபெற்றது. கல்லூரி மாணவர்களுக்கு விலையில்லா லேப்டாப் தரும் திட்டத்திற்கான டெண்டரில் மூன்று நிறுவனங்கள் விண்ணப்பம் அளித்துள்ளது. வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஜூலை பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மருத்துவ கழிவுகளை கொட்டினால் குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜூலை எட்டாம் தேதி முதல் சட்டத்திருத்தம் அமலுக்கு வந்ததாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. கீழ்பவானி வாய்க்காலில் முன்கூட்டியே தண்ணீர் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசையை முன்னிட்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஆடிப்பூரத்தை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் முதுநிலை படிப்பிற்கு இன்று முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த பள்ளிக் கல்வித் திட்டத்தின் தொகுப்பூதிய ஊழியர்களுக்கு ஐந்து சதவீத ஊதிய உயர்வு என்று பள்ளிக் கல்வித்துறையின் மாநில திட்ட இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து பதினேழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து கன அடியாக சரிந்துள்ளது. கிராம ஊராட்சிகளில் அனுமதியில்லா கட்டடங்களுக்கு சீல் வைக்க ஊராட்சி நிர்வாக அலுவலர்களுக்கு தமிழ்நாடு அரசு அதிகாரம் வழங்கியுள்ளது. ஈரோட்டில் வாடகை கார் உரிமையாளர்கள் இணைந்து கூட்டுறவு சங்க கால் டாக்ஸியை தொடங்கியுள்ளனர். தமிழ்நாட்டில் இளநிலை மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு ஜூலை முப்பதாம் தேதி தொடங்கப்பட உள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று முதல் ஆறு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் இன்று நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜரானார். மாநிலங்களவை எம்பியாக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி நடிகர் கமலஹாசன் அவர்கள் பதவியேற்க உள்ள நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். சிதம்பரம் அருகே கலைஞர் சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். போதிய பயணிகள் இல்லாததால் சென்னையில் ஆறு விமானங்கள் ஒரே நாளில் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருவெறும்பூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே புதிய காலனி தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். அரசு கல்லூரிகளில் முதுநிலை படிப்புகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அவகாசம் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்திய விண்வெளி வீரர் சுபான்சி சுக்லா அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்வுகள் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுமை, தொழில் முனைவு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் உலகளாவிய திறன் மையமாக கோவை மாறி வருவதாக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மழைநீர் வடிகால்களில் வண்டல்கள் மற்றும் கழிவுகளை முதன்முறையாக நவீன சூப்பர் சக்கர் இயந்திரம் மூலம் அகற்றி தூர்வாரும் பணியை மேயர் பிரியா அவர்கள் தொடங்கி வைத்தார். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து குறைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசு நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் முதல் மூன்று மாதங்களில் மட்டும் பாஸ்டாக் சுங்க கட்டணம் மூலம் இருபதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்ட சுபான்சி சுக்லா அவர்கள் டிராகன் விண்கலத்தின் மூலமாக பூமிக்கு திரும்பினார். மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் சகோதரர் அசோக் குமார் தாக்கல் செய்த மனு குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி அவரது சிலைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். எம்பிபிஎஸ் பிடிஎஸ் அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களுக்கு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி மருத்துவ கலந்தாய்வு தொடங்கப்படுகிறது. கோவையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இன்று முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நான்கு கட்டங்களாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக நீதிபதி ஸ்ரீவஸ்தவா அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். டாஸ்மாக் ஊழியர்களுக்கு இரண்டாயிரம் ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த ஊதிய உயர்வானது ஏப்ரல் முதல் அமலுக்கு வந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னையில் நான்கு நாட்கள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் திணை வகைகள் கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.